தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்குமான வேறுபாடு என்ன? குரு வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய நட்சத்திரம் கிட்டத்தட்ட அது வந்து சிவராஜ யோகம். இவங்களுடைய அந்த ஆளுமையும் தோற்றமும் பார்த்தீங்கன்னா it will command respect. Command respect அப்படிங்கிறப்போ நம்மளை மீறி அவங்கள நம்ம மதிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒரு ஆளுமையாகவும் ஒரு தோற்றப்பொழிவோடையும் ஒரு தோற்றத்திலையும் ஒரு கம்பீரமா இருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சொபிஸ்டிகேட்டடாக இருக்கணும், நம்ம சுகமா இருக்கணும், நம்ம இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்காம எந்த வேலையா இருந்தாலும் செய்வாங்க. ஆனா அந்த வேலையில நம்ம தான் டாப்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. பொறுத்து போகும், சகிச்சு போகும். ஏன்னா சனியுடைய ஆதிக்கம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அவமானங்களை தாங்கும். இவங்க அவமானங்களை தாங்க மாட்டாங்க. உடனே அதை திருப்பி அடிச்சு நிமித்தி எப்படி நீ என்னை வந்து அவமதிக்க போச்சு அப்படின்னு கேட்டுருவாங்க. வணக்கம். இன்றைய நாள் Jeevitha அப்படிங்கிறவங்க நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கமெண்ட்ல கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க நான் நம்புறேன். அப்படி பார்த்தாங்கன்னா இந்த வீடியோவில் அவங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நான் உங்களோட எல்லா கமெண்ட்ஸையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்களுடைய பின்னூட்டங்களுக்கு நாங்கள் மதிப்பளிக்கிறோம். அதுக்கான பதில் தான் இது. ஜாதகத்தில் உடைந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒரு இருக்கு. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்கள். சில நட்சத்திரங்கள் எந்த ராசியில் இருக்கோ அதோடைய 4 பாதங்களுமே அந்த ராசிக்குள்ளே அடங்கிடும். உதாரணத்துக்கு என்னுடைய கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3, 4 அத்தனை பாதங்களுமே விருச்சிகத்திலே அடைபெற்றும். சில நட்சத்திரங்கள் ஒரு ராசியில அதோடைய பாதங்கள் சிலமும் அடுத்த ராசியில அதோடைய மிச்ச பாதங்களும் இருக்கும். அந்த வகையில உத்திராடம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரங்களுமே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள். அப்போ அதுல உத்திராடம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில ஒரு பாதமும் மிச்சம் 3 பாதங்களும் மகரத்துல இருக்கும். இப்போ தனுசு அப்படிங்கிறது குருவுடைய ராசி. இப்போ குரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து நட்சத்திரம் எங்க இருக்கும்? தனுசு ராசியில அவங்களுடைய அந்த உத்திராடம் 1ஆம் பாதம் இருக்கும். இப்போ தனுசு இருக்கக்கூடிய உத்திராடம் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்னா குரு வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய நட்சத்திரம் கிட்டத்தட்ட அது வந்து சிவராஜ யோகம். அவங்க கிட்ட கோபமும் அந்த கௌரவம் பார்க்குற அந்த குணமும் சுயமரியாதை, சுய கௌரவம், தன்மான உணர்ச்சி, மானம், ரோஷம், சூடு, சொரணை, நமக்கு எல்லாரும் முக்கியத்துவம் தரணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும், நாம சொல்றதை எல்லாரும் கேட்கணும், யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாது, நாம எப்பவுமே சௌகரியமா இருக்கணும், நமக்குன்னு ஒரு சிம்மாசனம் இருக்கு. ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி அங்க நான் தான் வந்து தலைவரா இருப்பேன், வீடா இருந்தாலும் சரி அங்க நான் தான் தலைவரா இருப்பேன். நெப்போலியன் சொல்வார் இல்லையா ஒரு படத்துல, கல்யாண வீடா இருந்தா அங்க நான் தான் மாப்பிள்ளை, சாவு வீடா இருந்தா அங்க நான் தான் வந்து பிரேதமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு எங்கிருந்தாலும் அங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா நான் தான் இருக்கணும் அப்படின்னு உத்திராடம் 1ஆம் பாதம் அப்படிங்கிற நட்சத்திரக்காரர்கள் வந்து நினைப்பாங்க. அவங்களோட நட்சத்திரம் வந்து தனுசு வீட்டில் இருக்கும். தனுசு உத்திராடம். அவங்களுக்கு வந்து இந்த தனுசு உத்திராடத்துக்கு எப்படின்னா ஓடி ஆடி அப்படி உழைக்கிறத விட கொஞ்சம் சௌகரியமா அவங்களும் நல்லா உழைப்பாங்க. ஆனா ஸ்மார்ட் ஒர்க், வேர்வை இல்லாமல், ரொம்ப அலைச்சல் இல்லாமல், அதே உழைப்பை எவ்வளோ வந்து சௌகரியமாக பண்ண முடியும், எவ்வளோ ஸ்மார்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் அவங்க வந்து தோண்டி எடுத்துருவாங்க. அப்போ அவங்க வேலை செய்கிற மாதிரியும் தெரியும், செய்யாத மாதிரியும் தெரியும். ஆனால் வேலை சொன்ன நேரத்தில் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய காசை கூட சகல மரியாதையும், அவங்களுக்கான சம்பளத்தை கூட, அவங்களுடைய சன்மானத்தை கூட, அவங்களுடைய தட்சணையை கூட நீங்கள் சகல மரியாதையும் கொடுத்தா மட்டும்தான் வாங்கிக்குவாங்களே தவிர, நீங்கள் ரொம்ப மரியாதை குறைச்சலா அவங்களுக்கான பணத்தை கொடுத்தீங்கன்னா தூக்கி போட்டு போயிடுவாங்க. இது வந்து அவங்க எந்த பொருளாதார நிலையில இருந்தாலும் இது நடக்கும். எனக்கு தெரிந்து தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரர் ஒரு மேஸ்திரி இல்லை, மேஸ்திரி சித்தாள் வேலை செஞ்சவங்க. அந்த பெண்மணி இந்த உழைக்கும் பெண்களை வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா பெண்களுமே உழைக்கிறாங்க. ஹோம் மேக்கராக இருக்கும்போதும் இல்லை வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணும்போதும் அவங்க வந்து உழைப்பாளிகள் தான். அதுலேயும் ரொம்ப அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அந்த பெண்களுக்கு வந்து நான் வந்து தலை வணங்குறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வேலை எதுவாக இருந்தாலும் அதை எவ்வளோ ஸ்மார்ட்டாக பண்ணணுன்றதுல அவங்க ரொம்ப குறியாக இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, நம்ம இந்த துறையில் இருக்கிறனால ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் அவங்க நட்சத்திரம் சார்ந்து அவங்களுடைய ராசி சார்ந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். அப்போது இவங்க எனக்கு தெரிந்த பெண்மணி. இப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து சித்தாள் வேலையில் ஈடுபடுறாங்க. அங்கே எப்படின்னா, இவங்க தான் மற்ற சித்தாள் வேலையை செய்கிற சக நண்பர்களை வந்து ஒன்று திரட்டி ஒரு தலைவியாக இருந்து அங்கே கூப்பிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் அந்த ஓனர்கிட்ட சம்பளத்தை கேட்டு வாங்கி மற்ற எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு கடைசியாக தான் தனக்கான பங்கு எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு அந்த டீமுக்கு அவங்க தலைவி. எல்லாரும் எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை பண்பு உள்ளவங்க. அப்போ அவங்க என்கிட்ட ஒரு சம்பவம் சொன்னாங்க. நாங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு காலையில் வந்து எங்களுக்கு கூலி பேசுகிறாங்க. அந்த கூலிக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டு நாங்கள் வேலை பார்க்குறோம். என்னை நம்பி வந்த ஒரு 6 பெண்களும் சேர்ந்து நாங்கள் மொத்தம் 7 பெண்கள் வேலை பார்க்குறோம். கடைசியில் என்ன ஆச்சு, சாயந்தரம் 5 மணிக்கு நாங்கள் கிளம்பும்போது அந்த கூலியை சொன்ன மாதிரி கொடுக்காம குறைச்சி பேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க கொத்தனாரும் வந்து போராடுறாரு, இல்ல இல்ல அது இல்லைன்னு. ஆனா அந்த ஓனர் வந்து எங்களை ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சுது எனக்கு. நான் உடனே என்ன பண்ணேன், கொத்தனாரை சொல்லி பேசாம இருங்க, அவர் கொடுத்து நீ வாங்கிட்டு வாங்க, நான் என்ன நம்பி வந்த அந்த 6 பேரையும் நான் கூட்டிட்டு போறேன், அவங்களுக்கு என்ன கூலி சொல்லி நான் கூட்டிட்டு வந்தனோ அதை நான் அவங்களுக்கு என் தலையை அடகமான வச்சாது நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போய் மறுநாள் அவங்களுடைய நகை ஒன்று அடகு வச்சு அந்த காசுல அவங்க என்ன கூலி வாங்கி தர்றதாக சொன்னாங்களோ அந்த கூலியை அவங்களுக்கு கேஷாக மறுநாள் காலையில் கொடுத்ததா சொன்னாங்க. இப்போ எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மானம், ரோஷம், அந்த சுய கௌரவம் இருக்கணும். நீ வந்து இப்படி ஏமாத்தி தரப்ப எனக்கு வேணான்னு சொல்லி அந்த இடத்த தூக்கி போட்டுட்டு நம்மளை நம்பி வந்த அந்த டீம் மெம்பர்ஸ் அவங்களும் ஏமாந்து போயிடக்கூடாது. என்னை நம்பி தானே வந்தீங்க, அவன் தரலன்னா என்ன, என் நகையை அடகு வச்சு கூட உங்களுக்கு தர்றேன். அப்போ எவ்வளோ மேன்மை. அவங்களே வந்து ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பொருளாதார நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயுமே அந்த அளவுக்கு அந்த ரோஷம் இருக்குது. அப்போ அவங்க தனுசு ராசியில் கூடிய உத்திராடம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தக்கூடிய பெண்மணி. அப்போ இதுல இருந்தே அந்த உத்திராட நட்சத்திரம் தனுசு உத்திராடம் எந்த அளவுக்கு ரொம்ப ரோஷக்காரங்களா இருப்பாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல எங்கிருந்து மற்றவங்களை கைட் பண்ணக்கூடிய சூழலில் தான் அவங்க இருப்பாங்க. மற்றவங்க நம்ம பேச்சு கேட்கணும்னு நினைப்பாங்க.
இவங்களுடைய அந்த ஆளுமையும் தோற்றமும் பார்த்தீங்கன்னா it will command respect. Command respect அப்படிங்கிறப்போ நம்மளை மீறி அவங்கள நம்ம மதிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஒரு ஆளுமையாகவும் ஒரு தோற்றப்பொழிவோடையும் ஒரு தோற்றத்திலையும் ஒரு கம்பீரமா இருப்பாங்க. ஆணோ பெண்ணோ சரி, இவங்க நம்பி நம்ம போகலாம், நம்ம கைட் பண்ணிடுவாங்க, நம்மளை ஏமாத்திட மாட்டாங்க, நம்மளை எப்படியாவது கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையை அவங்களுடைய பேச்சும் அந்த தோரணையும் நமக்கு கொடுத்துரும். அதுதான் தனுசு உத்திராடம். இது இந்த மாதிரி இருக்கும். அப்போ அடுத்து மகரம். மகரம்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்துக்கு அது 10ஆம் வீடு, சனியோடைய முதல் வீடு மகரம், அதுக்கப்புறம் தான் கும்பம் இல்லையா? அப்ப இந்த மகரத்துல உத்திராடத்துடைய 2, 3, 4ஆம் பாதங்கள் இருக்கும். சனி வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனோட நட்சத்திரம். சனி சூரியன் இணைவை நீங்க பார்க்கணும். இப்ப சனி அப்படிங்கிறது கடுமையான உழைப்புக்கு பெயர் போன ஒரு கிரகம். எந்த வேலையை செய்யறதுக்கும் அது தயங்காது. இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் என்ன பண்ணுதுன்னா, நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு இதுதான் அப்படின்ற அந்த ஒரு கெத்தோட இருக்கும். இங்கேயும் அதே கெத்தும் அதே தெனாவட்டும் இருக்கும். ஆனா என்னன்னா, உழைக்க எந்த ஒரு தடையும் இல்லாம எதை கொடுத்தாலும் நான் உழைக்கிறேன். ஆனா அதுல ஒரு கம்பீரம், அதுல ஒரு தெனாவட்டு, அதுல ஒரு வீரம் இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, சொபிஸ்டிகேட்டடா இருக்கணும், நம்ம சுகமா இருக்கணும், நம்ம இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்காம எந்த வேலையா இருந்தாலும் செய்வாங்க. ஆனா அந்த வேலையில நம்ம தான் டாப்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு கழிவறை சுத்தம் படுத்தக்கூடிய வேலையா இருந்தா கூட அதை எந்த அளவுக்கு கச்சிதமா, எந்த அளவுக்கு பேர் சொல்லும் விதமா, யார் கிளீன் பண்ணது, இவங்க கிளீன், அதனால அப்படி இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அதை பேர் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. நம்மளை எல்லாரும் பாராட்டணும்னு நினைப்பாங்க. இங்கே எப்படின்னா பாராட்டுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க. பாராட்டு வேற, மதிக்கிறது வேற. இந்த தனுசு உத்திராடம் பண்ணும், நம்மளை மதிக்கணும், நம்மளை பார்க்கணும், நம்மளை கௌரவிக்கணும், நமக்கு மாலை போடணும், மரியாதை பண்ணணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, நாம டாப்பா இருக்கணும், நாம தான் நம்பர் 1ஆ இருக்கணும். இந்த எது மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம். அப்ப அது என்ன பண்ணும், நாம எதை எடுத்தாலும் நம்ம ஜெயிக்கணும். அந்த ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கும். அந்த ஜெயிக்கிறது மூலமா எல்லாரும் நம்மளை பாராட்டணும். அந்த பாராட்டு தான் இவங்களுக்கு போதையா இருக்கும். கடுமையான உழைப்பு, டாப் பொசிஷனு, நம்ம தான் வந்து டீம்லேயே பெஸ்ட் பெர்ஃபார்மர், இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டை வாங்கிடணும், அதிகமான பாயிண்ட்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துடணும், இந்த வருஷம் நான் தான் கமிஷன் அதிகமாக வாங்குறேன், நான் தான் டாப் பொசிஷனில் இருக்கேன், இப்படிங்கிறத வந்து அவங்க கௌரவமாக நினைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க உழைக்க தயங்க மாட்டார்கள், கடுமையாக உழைப்பார்கள். ஸ்மார்ட் ஒர்க்கையும் தாண்டி ஹார்ட் ஒர்க்குக்கு பேர் போனதுதான் இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம். இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே கோவப்பட மாட்டாங்க. இந்த சனி வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அவங்க தாழ்ந்து போக மாட்டாங்க. ஆனா சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலதான் அவங்க தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. சரி பார்த்துக்கலாம், பொறுமையா இருக்கலாம், நம்ம வந்து வேலை செய்ய வந்திருக்கோம், இல்லை நம்ம ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கோம். குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய அவமானங்கள் இருந்தாலும் தாங்கிக்குவாங்க. எப்ப வெடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய உத்திராடம் என்ன பண்ணும், உடனே ரியாக்ட் பண்ணிடும், எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு. இந்த மகரம் இருக்கக்கூடிய சனி வீட்டில் இருக்கக்கூடிய உத்திராடம் என்ன பண்ணும், கொஞ்சம் பொறுமையா அதுக்கு டைம் கொடுக்கும். சரி, நம்ம இப்ப பர்ஸ்ட் ஆக வேணாம், இப்ப நம்மளோட கோவத்தை காட்ட வேணாம், பார்ப்போம், மன்னிக்கும் வாய்ப்பு கொடுக்கும். ஆனா நீங்க தொடர்ந்து அவங்கள வந்து ஒரு அவமரியாதை பண்றதோ, தொடர்ந்து அவங்களுக்கு வந்து அநீதி நடக்கிறதோ உணர்ந்துட்டாங்கனோ, அன்னைக்கு அவங்க ஒரு நாள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எதிர்த்து நிற்கும் போது உங்களால அவங்களுடைய அந்த எதிர்ப்பை சமாளிக்கவே முடியாது. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம்ங்கிறது அது சனி வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மந்தமா இருக்கும், பார்த்துக்கலாம். நமக்கு தொடர்ந்து அவங்க இம்சை பண்ணாங்கன்னா நம்ம திருப்பி எதிர்த்து நின்றுடலாம், பொறுத்து போகும், சகிச்சு போகும். ஏன்னா சனியுடைய ஆதிக்கம் இருக்கும்போது என்ன ஆகும்னா அவமானங்களை தாங்கும். இவங்க அவமானங்களை தாங்க மாட்டாங்க, உடனே அது திருப்பி அடிச்சு நிமித்தி எப்படி நீ என்னை வந்து அவமதிக்க போச்சு அப்படின்னு கேட்டுருவாங்க. இவங்க வந்து வாய்ப்பு தருவாங்க, மன்னிப்பாங்க, பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கு. அது வந்து அந்த சனி வீட்டில் இருக்கக்கூடிய உத்திராடத்துக்கு சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஆனா அதுக்காக அவங்க அடிபணிஞ்சு போறது, மரத்து போறது, சூடு சொரணம் இல்லாம இருக்கிறதுலாம் கிடையவே கிடையாது. அந்த வாய்ப்புகளை கொடுத்தும் எதிராளி வந்து திருந்தலை, தொடர்ந்து வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதன் பிறகு ருத்ர தாண்டவம் தான். குரு வீட்டில் இருக்கக்கூடிய உத்திராட சூரியனுக்கு வந்து திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வர், கும்பகோணத்தில் திருவிடை மருதூர்ல மகாலிங்கேஸ்வர் கோயில், எல்லா சிவன் கோயிலுமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். வியாழக்கிழமையிலையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமைகள்லையோ அவங்க வந்து சிவன் வழிபாடு பண்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்ப மகரம் இருக்கக்கூடிய சனி வீட்டில் இருக்கக்கூடிய உத்திராடம், சனி சூரியன் அப்படின்னு வரும்போது நீங்க முனீஸ்வரன் இல்லைன்னா வந்து கருப்புசாமி, கருப்பு காவல் தெய்வங்கள், ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வந்து ஒரு சனிக்கிழமையிலையோ ஞாயிற்றுக்கிழமையிலோ போய் நீங்க வழிபட்டு வரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய கர்மாக்கள் கழியும். இந்த தனுசு உத்திராடத்துக்கு வந்து சிவன் வழிபாடும், மகர உத்திராடத்துக்கு முனீஸ்வரன், கருப்பசாமி, சுடலை மாடன் இந்த மாதிரியான உக்கிரமான ஊர்காவல் தெய்வங்களை வந்து வழிபடும் போதும் கர்மாக்கள் கழிவிடும். கர்மாக்கள் தொலைந்து உங்களுக்கான அந்த வாய்ப்புகள் வந்து அந்த கதவுகளை திறக்கும். அப்போ நாம எந்த தெய்வத்தை எந்த அடிப்படையில பிடிக்கணுங்கிற அந்த லாஜிக் தெரிஞ்சு நம்ம அந்த தெய்வத்தை வழிபடும் போது நிச்சயமா வெற்றி பெறும். ரெண்டாவது, இவர்களுக்கு வந்து அநேகமான குணங்கள் ஒன்று போலவே இருக்கும். தனுசு உத்திராடத்துக்கும் மகர உத்திராடத்துக்கும் ஒன்று போலவே இருக்கும். சின்ன மைன்யூட் ரொம்ப மீகரான டிஃபரன்சஸ் இருக்கும். அதுல இது மகர உத்திராடமா இல்ல தனுசு உத்திராடமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உத்திராடம் அப்படிங்கிறப்பயே சூரியனுடைய சிவபெருமானுடைய அனுகிரகம் எப்போதும் அவங்களுக்கு உண்டு. வீரமும் விவேகமும் அந்த வைராகியமும் வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற அந்த வேட்கையும் நிறைந்தது தான் உத்திராட நட்சத்திரம். தனுசு உத்திராடமும் மகர உத்திராடமும் உழைப்புக்கு பேர் போனது. ஒன்று ஸ்மார்ட் ஒர்க்கு, ஒன்று ரொம்ப ஹார்ட் ஒர்க். இந்த வித்தியாசங்கள் தான் அவங்க வந்து வேறுபடுத்துவே தவிர இரண்டு பேருமே வந்து ரொம்ப உன்னதமான ஒரு நட்சத்திரக்காரர்கள். உங்க எல்லாருக்கும் கடவுள் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.